அடுத்ததாக ரெண்டாவது ஒரு சகோதரர் ஒரு கேள்வியை கேட்கிறார் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை பிழையுடன் ஓதினால் மமும் ஆமீன் சொல்வது அவரது தொழுகையை பாதிக்குமா அந்நிலையில் ஆமீன் சொல்லாமல் இருக்கலாமா என்று கேட்கிறார் அதாவது ஒரு இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவையே தவறாக ஓதுகிறார் அதில் உச்சரிப்பில் தவறு இருக்கலாம் அல்லது வார்த்தைகளை சிலதுகளை விழுங்கி ஓதி இருக்கலாம் மறதியில் சில வசனங்களை விட்டுட்டும் ஓதி இருக்கலாம் சூரத்துல் ஃபாத்தியா என்பது தொழுகையில் முக்கியமான ஒரு அத்தியாயம் லா சலாத் கிதாப் யார் சூரத்துல் ஃபாத்தியா ஓதவில்லையோ அவருக்கு தொழுகையே கிடையாதுன்னு ரசூல் சல்லாசன் சொல்லிட்டாங்க இப்போ ஒரு இமாமாக இருக்கக்கூடியவர் ஃபாத்தியா சூராவை ஓதுகிறார் அவருடைய மஹ்ரஜில் பிள வருது உச்சரிப்புல பிள வருது அல்லது அவர் மறதியின் காரணமாக ஒரு சில வார்த்தைகள் அர் ரஹ்மான ரஹீமில் ரஹீமை மிஸ் பண்ணிவிட்டு ஓதிட்டார் அல்லது ஏதாவது ஒன்று நடந்து அந்த ஃபாத்தியா சூறா முழுமைப்படுத்தப்படாத நிலையில் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் பின்பற்றி தொழுபவர் மௌமூமாக இருக்கக்கூடியவர் அந்த பிழையான சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு ஆமீன் சொல்லணுமா அப்படி ஆமீன் சொல்லாமல் இருக்கலாமா என்று கேட்கிறார் இந்த தொழுகை செல்லுபடியானதாக ஆகுமா என்று கேட்கிறார் முதலாவது ஒரு விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் சூரத்துல் ஃபாத்தியாவில் இமாமோதுரது சரியா பிழையா என்பதை அடிப்படையாக வைத்து மௌமூங்கள் ஆமீன் சொல்வது கட்டாயம் என்பது கட்டாயம் இல்லை என்பது வரவில்லை சூரத்துல் ஃபாத்தியாக ஆமீன் சொல்வது என்பது இமாம் சரியாக ஓதினால் ஆமீன் சொல்லுங்கள் பிழையாக ஓதினால் ஆமீன் சொல்லாமல் இருங்கள் இப்படி ரசூல் செல்லார சிலம் சொன்னார்களா சொல்லவில்லை எப்படி வருது நபி சல்லார சிலமம் அவங்க சொல்கிறாங்க இதா பாலல் இமாமு இமாம் அவர்கள் கைலில் அலூபி அலகியும் வளம் வால்லேன்னு சொன்னால் ஃபகூலு ஆமீன நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் ஃப இன்னவு மன் வாக் அஃப் அ கவுலல் மலா இகா யாருடைய சொல் மலக்குமார்களுடைய சொல்லோடு ஒத்த நிற்கிறதோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்று அபு ஹுரைதார் அலிவன் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி செயல் புகாரில் ஏழுநூத்தி எண்பத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்போ இந்த கட்டளை இமாம் சூரத்துல் ஃபாத்தியா சரியாக ஓதுவதை தொடர்பு படுத்தி ரசூலா ஆமீன் சொல்ல சொல்லி கட்டளை இட்டாங்களா இல்லை இமாம் சொன்னால் நீங்கள் ஆமீன் சொல்லுங்க அவ்வளோதான் கட்டளை அவரு கம்ப்ளீட்டாக ஓதினாரா இல்லையா என்பதற்கு மவும் உங்கள் பொறுப்பா இல்லை அது இமாம் செய்வது இமாம் சம்பந்தப்பட்டது அவர் கிராத்துல திலாவத்துல பிழை அது அவருக்குரியதாக மாறிவிடும் மவுமோங்களுடைய கட்டளை என்ன இமாம் ஐரில் மகளூபி அலையும் சொல்கிறாரா அந்த வலம்வாலின் சொல்லும் பொழுது இமாம்ட ஆமீனோட சேர்த்து இவர் ஆமீன் சொல்லிடணும் அது மலக்குமார்களோட ஆமீனோட ஒத்து போச்சண்டா உஃப்ரலகு மா தக்கத்தமம் இந்தம்பிஹி அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபிசல்லா அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம் அதே நேரத்தில் ஒருவர் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார் இதுதான் இஸ்லாத்துடைய பேசிக் கிரைடீரியா இமாம் செய்யக்கூடிய தவறை மௌமூங்கள் சுமக்க மாட்டார்கள் சிறுக்கு செய்தவராக இருந்தால் இமாமாகவே வைக்க முடியாது அது தனி விஷயம் ஆனா சிறுக்கு செய்யாத நிலையில் சிறுக்கு செய்தவர் இமாமுக்கு தகுதியானவர் அல்ல அல்லாத தகுதி இல்லைன்னு சொல்லிட்டார் சிறுக்கு செய்யாத நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் இமாமாக நிற்கும் பொழுது அவர் செய்யக்கூடிய தவறுக்கு மௌமொங்கல் பொறுப்பா இல்ல அந்த குரான் வசனத்தின் படி பொறுப்பு இல்ல இதை இன்னும் தெளிவுபடுத்தக்கூடிய விதத்தில் நபிகள் நாயகம் சொல்லா அலிம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க அபு ஹரீராங்க புகாரியில அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது அண்ணன் ரசூல் அல்லாஹி சல்லு அலைய் வசலம் கால ரசூல் சல்லாசம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு இமாம்கள் வருவார்கள் தொழுவிக்கின்றவர்கள் வருவார்கள் அவர்கள் உங்களுக்காக தொழுகை தொழுகை நடத்துகிறார்கள் அவர்கள் சரியாக தொழுகையை நிறைவேற்றினால் ஃபலக்கும் உங்களுக்கு நன்மை உண்டு அவங்களுக்கு நன்மை உண்டு உங்களுக்கு நன்மை உண்டு அவர்கள் தவறு ஃபலக்கும் ஆனால் உங்களுக்கு நன்மை உண்டு அவர்கள் செய்த தவறுக்கு அவர்கள் பொறுப்பானவர்களே என்று நபி சொல்லா அவர்கள் சொன்ன செய்தி பார்க்கிறோம் அப்ப இமாம் தவறு செய்வது என்பது தொழுகையில் ஓதுதல்ல திலாமத்தில் தவறு செய்யலாம் தொழுகை அசைவுகளில் தவறு செய்யலாம் தொழுகையில அவருடைய எண்ணத்தில் தவறு வரலாம் இப்படி எந்த விதத்தில் தவறு வந்தாலும் இமாமுடைய தவறுக்கு மௌமோங்கள் பொறுப்பாக மாட்டார்கள் என்று நபி சொல்லா அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கும் பொழுது அவர் ஃபாத்தியாவை ஒழுங்கா ஓதலன்னா அவர்ட்ட தொழுகை தான் பாலா போகும் பாத்தியாவ கம்ப்ளீட் பண்ணலைண்டா அவருக்கு தான் மிஸ்டேக் ஆகும் அவர் ஒழுங்காக சொல்லலைண்டா அவருடைய தொழுகையில் தான் அந்த குறைகளை ஏற்படுத்தும் உங்களுக்கு எந்த குறையும் ஏற்படுத்தாது என்பதை இந்த செய்திகள் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோமோ இல்லையா அடுத்தது இந்த தவறில் ஒரு இரண்டு விதமான வகைகள் இருக்கிறது ஒருவர் தவறுதலாக சில தவறுகளை செய்வார் ஒருவர் திட்டமிட்டே சில தவறுகள் செய்வார் திட்டமிட்டே ஒருவர் தவறு செய்யக்கூடியவராக இருந்தால் வேனுக்கெண்டே அந்த தவறை செய்வாராக இருந்தால் அந்த நேரத்தில் இது சூரத்துல் ஃபாத்தியா என்றதை மட்டும் அடிப்படையாக வைத்தல்ல ஒரு தொழுகையில் திட்டமிட்டே பல மாற்றங்களை செய்கிறார் திட்டமிட்டே அந்த தொழுகையை நீட்டுகிறார் திட்டமிட்டே அந்த தொழுகையில் தப்பு தப்பாகவே ஓதுகிறார் குழப்பம் ஏற்படுத்துவதற்காகவே செய்கிறார் இந்த மாதிரி செய்வாரேயானால் நாங்கள் அந்த இமாமை தெரிவு செய்கிறதுலேருந்து விலகி இருக்கலாம் அவரை பின்பற்றி தொழுதால் தவறு கிடையாது ஆனால் அவர் செய்கிற தவறுக்கு அவர் பொறுப்புதாரி ஆனால் பின்பற்றுபவருக்கு அந்த இமாமை ரிஜெக்ட் பண்ணுற அதிகாரம் இருக்கிறது அதை நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் ஒரு செய்தியில் நமக்கு உறுதிப்படுத்துகிறாங்க ஜாமீர் பின் அப்துல்லா அலி அல்லான் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில் ஏழ்நூற்றி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது முஹாதிபின் ஜபல் அலி அல்லான் அவர்கள் அவருடைய சமூகத்துக்கு இஷா தொழுகை இரவு தொழுகைகள் எல்லாம் இமாமத் செய்வார் ஆனால் அவருடைய தொழுகைக்காக கால அக்பல் ரஜுலுன் பி நாலி ஹைனி வக்கது ஜனஹல் லைலு ஃபவா கஃப முஹாதன் யுசல்லி ஒரு மனிதர் இரண்டு ஒட்டகங்களுடன் வந்து முவாதிபுனு ஜபல் அலி அல்லான் அவர்கள் இரவு நேரத்தில் தொழுகை நடத்திக் கொண்டிருக்கும்போது ஃப தர அவர் தன்னுடைய ஒட்டகத்தை விட்டுவிட்டு அக்பல் அயிலா முஆதீன் முவாதிர் அலி அல்லான் அவர்களை பின்தொடர ஆரம்பித்தார் ஃபக்ரா அபி சூரத்தில் பக்ரா முகாதிபுனு ஜபல் அலி அலான் அவர்கள் இஷா தொழுகையில் சூரத்துல் பக்ரா ஓத ஆரம்பிக்கிறார் அவின் நிசாயி அல்லது சூரத்துல் நிசாவை ஓதுவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள் இந்த மனிதர் என்ன பண்றார் அவர் வேலை வெட்டியை செஞ்சு ஒட்டகத்தை மேய்ச்சி விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு இரவு நேரத்தில் ரெண்டு ஒட்டகத்தை மேய்ச்சிட்டு வந்து அதை கட்டி வச்சுட்டு தொழுகைக்கு வந்தா இவர் என்ன பண்றார் இமாமு நீட்டமாக தொழுவிக்கிறார் சூரத்துல் பக்கரா ஓதுறார் அல்லது நிசா அளவுக்கு ஓதுகிறார் அந்த நேரத்துல பந்தலக்கர் ரஜ்லு அந்த மனிதர் ஜபர் அலி அல்லவர்களிடம் விலகி சென்று விடுகிறார்கள் வ ஆனா அவருக்கு கேள்விப்படுது முகா திபு ஜபல் ரலில்லாவுக்கு இவர் விலகி போனதை அறிஞ்சி அவரை கொண்டு விமர்சனம் செய்து கொண்டு இருப்பதை அவர் கேள்விப்படுகிறார் ஃபாத்தல் நபியை சொல்லல்லாஹு அலைவ செல்லம் அவர் ரசூல் சல்லாஹர் சிலம் அவர்களிடம் வருகிறார் ஃபஷகா இலஹி முஆதன் முகா திபுனு ஜபல் ரலி அல்லாவுனு அவர்களுக்கு எதிராக புகார் செய்கிறார்கள் ஃபக்காலன் நபி சொல்லல்லாஹு அலைவர் செல்லம் ரசூல் சல்லாஹ் செலம் முகாத அவர்களை அழைத்து யா முஆத் முஹாதே அஃபத்தானு அந்த நீ ஒரு குழப்பவாதியா அவ் அஃபாத்தினுன் நீ ஒரு குழப்பவாதியா சலாச மிராரின் மூன்று தடவைகள் கேட்டார்கள் ஃபலவுலா சல்லைத்த பி சப்பி ஹிஸ்ம ரப்பிக்க வ சம்சி வல் ஆஹா நீங்கள் இஷாவை தொழுவிக்கிறீங்க சப்பி ஹிஸ்ம ரப்பிக்க ஓதி தொழுவிக்க முடியாதா வ சம்சி வலு ஆஹாவை ஓதி தொழுவிக்க முடியாதா வல்லை இதா யக்ஷா ஓதி தொழுவிக்க முடியாதா பின்னால் முதியவர்கள் தொழுகிறார்கள் பலவீனமானவர்கள் தொழுகிறார்கள் தேவையுள்ளவர்கள் தொழுகிறார்கள் ஏன் தொழுகையை நீட்டு தொழுகையை நீட்டி நீங்கள் குழப்பம் செய்தீங்களாண்டு இமாமத்தில் நீட்டி தவறு செய்த முஹாந்தி ஜபல் அலி அவர்களை நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள் கண்டிக்கிறார்களே தவிர அந்த நேரத்தில் தொழுகையில் ஏற்படுத்தின தவறை தவறின் காரணமாக திட்டமிட்டு செய்யப்பட்ட தவறின் காரணமாக இமாமத்தை விட்டு விலகி வந்த அந்த அன்சாரி தோழரை நபி செல்லம் அவர்கள் கண்டிக்கவில்லை என்ற செய்தியை நாங்கள் புகாரியில் பார்க்குறோம் அப்போ இமாம் தொழுகையில் கிராத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணால் குறிப்பாக ஃபாத்தியாவில் பிரச்சனை பண்ணால் மௌமூங்களுக்கு என்ன கடமை என்றால் மௌமூங்கள் முதலாவது திருத்தணும் திருத்தி அவர் திருந்தாவிட்டால் அதை எடுத்து கொடுக்கணும் எடுத்து கொடுத்து அவர் திருந்தாவிட்டால் இந்த இமாம் ஒழுங்கா ஃபாத்தியாவுதுராருமில்ல சுட்டி காட்டினா சரியா சரி செஞ்சு கொள்ள மாட்டேன் என்று விலகி செல்லலாம் என்பதை கொள்கிறோம் அதே தவறுகள் நிகழ வாய்ப்பு இருக்குது அது ரசூல் சல்லாஸ்லாம் அவர்களுக்கே நிகழ்ந்திருக்கிறது அதை நபித்தோழர்களும் சுட்டி இருக்கிறார்கள் இந்த நிலையில்தான் இமாம்களை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் இமாம் என்றால் அவர் வானத்தால விழுந்தவர் அல்ல அல்லாவின் தூதருக்கே இமாமத் செய்யும் போது குரான் வசனங்களில் முன்ன பின்ன சில செய்திகள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் ஒரு செய்தியில் பார்க்குறோம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அண்ண உபை இபனு காப் உபை இபுனு காப் அலி அல்லான்னு அவங்க அறிவிக்கிறாங்க அண்ணன் ரசூல் அல்லாஹி சல்லல்லாஹு அலைவ செல்லம சல்லா பின்னாசி ஃபத்தரக ஆயா ரசுல்லா மக்களுக்காக தொழுகை நடத்தினார்கள் ஒரு வசனத்தை விட்டு விட்டார்கள் அக்கால கேட்டார்கள் ஐயோக்கும் அகத அலைய செய்யன் மினல் மின் கிரா அத்தி யாராவது என்னுடைய கிராத்துல ஓதுதல்ல ஏதாவது குறைகளை என்று கேட்கிறார்கள் ஃபக்கால உபை இப்டு காப் உபை இப்னு காப் அழியலான்னு சொல்கிறாங்க அனா யார் அசூல் அல்லா அல்லாவின் தூதரே நான் அதை எடுத்து தந்தேன் தரத்த ஆயத்த கதா வ கதா இந்த வசனங்கள் இந்த வசனங்களை நீங்கள் விட்டுட்டு ஓதுறீங்க அதை நான் எடுத்து தந்தேன் பக்கால ரசூலுல்லாய் சல்லா அலி சொல்லாம் ரசூல்லா சொல்கிறாங்க கத அலிம் தூ இன்கான அகது அகதஹா அலைய எனக்கு யாராவது என்னுடைய வசனங்கள் விட்டு வைப்பதை எடுத்துக்காட்டக்கூடியவராக இருந்தால் பைனக்கு அந்த அது தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டேன் விளங்கி கொண்டேன் எனக்கு தெரியும் என்று நபிசல்லாஹ்ஸ்லாம் அவர்கள் சொன்ன செய்தியை உபய்புனு காபிரலி அவங்க அறிவிக்கிறாங்க அகமதுல இருபதாயிரத்தி முந்நூத்தி இருபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்போ இதுல இருந்து என்ன விலகுது ரசூல் சல்லா அலுவலமே ஒரு வசனத்தை விட்டுட்டு ஓதுறாங்க விட்டுட்டு ரசூலாக்கே ஓதக்கூடிய நிலம் உருவாக வேண்டாம் அதை பின்னுக்கு இருந்து மௌமூங்களாக இருக்கக்கூடியவர்கள் எடுத்துக் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கணும் அப்போ ரசூல்லா வந்து தொழுகையில் ஏதாவது வசனங்கள் ஓதுவதில் தடுமாற்றம் ஏற்பட்டால் பின்னாடி உபேபுனு காபி இருக்கக்கூடாதா என்று நினைக்கிற அளவுக்கு குரானில் நல்ல விளக்கம் உள்ளவராக மரணம் செய்தவராக நல்ல ஓதக்கூடியவராக உபயூப்னு காபிரளிகள் இருந்திருக்கிறாங்க ரசூல்லாவுடைய கிராத்தில் ஏற்பட்ட தவறுகளையும் திருத்தி கொடுத்துருக்குறாங்க அப்போ இமாம் கிராத்தில் தவறு செஞ்சால் ஃபாத்தியால் தவறு செஞ்சால் திருத்தி கொடுங்க திருத்தத்தை அவர் ஏற்றுக்கொண்டு திருத்தி கொண்டு ஓதாவிட்டால் தொடர்ச்சியாக அப்படியே செய்வாராயானால் அந்த இமாமத்தை இமாம் அல்லாத வேறொருவரை இமாமாக நியமித்துக் கொள்வதற்கும் தன்னளவில் தான் ஒதுங்கி கொண்டு தனியாக தொழுதுவிட்டு விட்டு செல்வதற்கு கூட நான் சொன்ன மேலே சுட்டி காட்டின ஹதீஸ்கள் இருந்து நாங்கள் விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம் ஆதாரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை வைத்து இமாம் சூரத்துல் ஃபாத்தியா தவறாக ஓதினால் மௌமுங்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆமீன் சொல்லத்தான் வேண்டும் தவறாக ஓதுற இமாமுடைய கிராத்துக்கு இமாம் பொறுப்பு அவர் செய்கிற தவறு அவர் அல்லாவோட பார்த்துக்கொள்வார் தொடர்ச்சியாக இப்படி தவறு நடக்கும் என்ற இமாமை மாத்துங்க அல்லது இமாமத்துக்கு தவிர சுட்டி காட்டுங்க திருத்தத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு கொடுங்க ஏன்னா அவர் மனிதர் தான் வானத்திலிருந்து விழுந்தவர் அல்ல அவர் திருத்திக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் இமாமத்தை விட்டுட்டு தனிப்பட்ட முறையில் தொழுதுகிட்டு செல்லலாம் என்பதை இந்த செய்திகளிலிருந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக விளங்கிக் கொள்கிறோம் அதுதான் அந்த கே கேள்வி கேட்ட சகோதரருக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்